இப்போ நிர்மலா சீதாராமன் அவர்களை சந்திச்சதாகவும் சில தகவல்கள் வருது. இதன் அடிப்படையில எல்லாம் பார்க்கும்பொழுது வெளிப்படையா வந்து வாய் வார்த்தையா அவர் இல்ல, கருத்தியல் ரீதியா எங்களுக்குள்ள மோதல் இருக்கு, செட் ஆகாதுன்னு சொன்னாலும் ஒரு கள்ள உறவு இருக்கும், பி டீமா இருக்கும் அப்படின்ற மாதிரி நிறைய கருத்துக்கள் பேசப்படுது இல்ல.
சொல்லுமா, முப்பத்தொம்பது சீட்டு திமுக தானே ஜெயித்திருக்கு. யார் யாருக்கு பிடிமா இருந்து யாரை லாபப்படுத்தியிருக்கா?
இல்ல, அதுக்கும் தான் அவரே விளக்கம் சொல்லியிருக்காரு. ஏ டீம் திமுகவா இருந்தா பி டீம் நானா தான் இருக்க முடியும், அதுவும் சொல்லிடுறாரு.
நீ நல்லா தப்பிட்டு போற. ஏடிஎம் பிடிஎம் எல்லாம் இல்லாமல் எல்லாரும் தங்கள் வளர்ச்சிக்கும் தங்கள் வெற்றிக்கும் போறாங்க. தனிச்சு போட்டியிடுறது தான் சீமானுக்கு வெற்றி பாதை. அஞ்சாவது முறை தனிச்சு போட்டியிடும் போது சீமானுக்கு வந்து மக்கள் நம்பிக்கை பெருசு பெருசாகும். ஏபிசிடின்னு போறாரு. ஏ வந்து ஏடிஎம்கே, பி வந்து பிஜேபி, சி காங்கிரஸ், டி டிஎம்கேன்னு நாலு பேரையும் ஏற்று நிற்கும் போது வந்து இவன் ஒருத்தன் சுத்த வீரனா நாலு பேரையும் ஏற்று நிற்கானேன்னு
நிர்மலா சீதாராமன் அம்மையாரை சந்திச்சதா ஒரு தகவல் வந்துட்டே இருக்கு சார். அது உண்மையா இல்லையா? அந்த நிகழ்வு நடந்ததா இல்லையா சார்?
annamalai டைரக்டா பார்த்துருக்கிறாரு. நிர்மலா சீதாராமன் யாரை சந்திச்சான்னு நானே சந்திச்சு பேசியிருக்கேன், சண்டை கூட போட்டிருக்கேன். பாக்கியராஜ், நாராயணசாமி எல்லாம் பேசிட்டு இருக்கும்போது பாரத் பதக்ஜி மோடிக்காக நம்மளை ஒர்க் பண்ணதுக்கு என்கேஜ் பண்ணவர், is Noble soul. Jayalalithaa Modi ஏமாத்திடுவாங்கன்னு சொல்லும்போது Ravindran ji, Duraisamy ji, don't worry, Modi know how to deal. அது ஃபுல்லாக சொல்ல முடியல எனக்கு. சீமான் கூட்டத்துக்கு ஒருத்தர் வரணும்னா ஒரு ரூபா கொடுத்து தான் அந்த கூட்டத்துக்கு வரணும். மாற்ற உங்களுக்கான மாற்றத்துக்கு பேசுறாரு அவர், பஞ்சமர் நில மீட்புக்கு பேசுறாரு அவர், மேல்பாதி மங்கத்தில் பறையர் சமூகங்கள் வந்து கோயிலுக்குள்ள நுழையதுக்கு பேசுறாரு, பறையர் சமூகத்துக்கும் தேவேந்திர வேளாளருக்கும் அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு உயர்றதுக்கு பேசுறாரு. இப்படி மற்ற சமூக மற்ற கட்சிகள் எடுக்க முடியாத ஸ்ட்ராங் இஷ்யூவை எடுத்து பேசும்போது
இப்போ நீங்க ஒரு சஜஷன் கொடுத்துமே அதை அவர் கேட்கல, தனிச்சுதான் நிப்பா அப்படின்றதுல உறுதியா இருக்காரு அப்படின்னு சொல்றீங்க. ஆனா அந்த எஸ்ஆர்எம் நிகழ்ச்சியில வந்து ஒருத்தர் ஒருத்தர் மாறி மாறி புகழ்ந்துகிட்டதெல்லாம் பார்க்கும்பொழுதும் இப்போ நிர்மலா சீதாராமன் அவர்களை சந்திச்சதாகவும் சில தகவல்கள் வருது. இதன் அடிப்படையில எல்லாம் பார்க்கும்பொழுது வெளிப்படையா வந்து வாய் வார்த்தையா அவர் இல்ல, கருத்தியல் ரீதியா எங்களுக்குள்ள மோதல் இருக்கு, செட் ஆகாதுன்னு சொன்னாலும் ஒரு கள்ள உறவு இருக்கும், பி டீமா இருக்கும் அப்படின்ற மாதிரி நிறைய கருத்துக்கள் பேசப்படுது இல்ல சார்?
அது நம்ம பிடிஎம் சொல்லு, விளக்கு பார்ப்போம். நீ விளப்பு விளக்குது
பி டீம்னா வெளிப்படையா இல்லாம மறைமுகமா வந்து ஒரு கூட்டணியில இருக்கிற மாதிரி.
அது அப்படி யாருமா கூட்டணி அடைஞ்சு லாபம் அடைஞ்சிருக்கா சொல்லுமா? முப்பத்தொம்பது சீட்டு திமுக தானே ஜெயித்திருக்கு. யார் யாருக்கு பிடிமா இருந்து யாரை லாபப்படுத்தியிருக்கா?
இல்ல, அதுக்கும் தான் அவரே விளக்கம் சொல்லியிருக்காரு. ஏ டீம் திமுகவா இருந்தா பி டீம் நானா தான் இருக்க முடியும், அதுவும் சொல்லிடுறாரு.
நீ நல்லா தப்பிட்டு போற. ஏடிஎம் பிடிஎம் எல்லாம் இல்லாமல் எல்லாரும் தங்கள் வளர்ச்சிக்கும் தங்கள் வெற்றிக்கும் போகிறாங்க. தனிச்சு போட்டியிடுறது தான் சீமானுக்கு வெற்றி பாதை. அஞ்சாவது முறை தனிச்சு போட்டியிடும் போது சீமானுக்கு வந்து மக்கள் நம்பிக்கை பெருசு பெருசாகும். ஏபிசிடின்னு போகிறாரு. ஏ வந்து ஏடிஎம்கே, பி வந்து பிஜேபி, சி காங்கிரஸ், டி டிஎம்கேன்னு நாலு பேரையும் ஏற்று நிற்கும் போது வந்து இவன் ஒருத்தன் சுத்த வீரனா நாலு பேரையும் ஏற்று நிற்கானேன்னு மக்கள் அவரை ஆதரிக்கிறாங்க. விஜய் அரசியல் வியாபாரியாக ப பார்க்குறாங்க. சீமான புரட்சிக்காரனாட்டும் விஜய் அரசியல் வியாபாரியாட்டும் பார்க்குறாங்க. வரும்போதே வியாபாரம் தான் பண்ணுறாரு. வாரிசு அரசியலில் திமுக சொல்லுவார், இந்திரா காந்தி ராகுல் காந்தி குடும்பத்தை சொல்ல மாட்டார். இது பச்சை வியாபாரம் தான். ஆனால் அந்த குடும்பம் இவரை ஒரு பொருட்டாட்டே பல நிரூபிக்காத இவரை பொருட்டாட்டே எடுக்கிறது கிடையாது. திமுக போராட்டத்துக்கு தான் ராகுல் காந்தியே டெல்லியில் போய் கலந்துட்டு இருக்கிறாரு. அதே மாதிரி இவர் வந்து ஊழலை பற்றி பேசினா அதிமுக அமைச்சர்கள் ஊழலை பேச மாட்டார். வேலுமணியை அரெஸ்ட் இல்லைன்னு கேட்க வேண்டியது தானே? ஏன் அவர் கைது இல்லைன்னு கேட்க வேண்டியது தானே? அது சீமான் கேட்குறாருல்ல. அடுத்தால கொடநாடு கொலையை பற்றி பேச மாட்டார். ஸோ சீமான் கொடநாடு கொலையை பற்றி பேசுகிறாருல்ல. தூத்துக்குடியை பற்றி எல்லாம் பெருசாக மீனவர்னு சொன்னார். தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடை பற்றி எடப்பாடி ஆட்சி காலத்தில் நடந்த பற்றி பேசினாரா? அண்ணா அண்ணா பல்கலைக்கழகத்தை பேசுகிறவர் பொள்ளாச்சியை பற்றி பேசுகிறாரா? அப்போ ஒரு அரசியல் வியாபாரி விஜய். எடப்பாடி கூட வியாபாரம் பண்ண வந்திருக்கிறாரு. எடப்பாடி கூட அரசியல் வியாபாரம் பண்ண வந்திருக்கிறாரு விஜய். சீமான் புரட்சிக்காரர். எடப்பாடி கவர்மெண்ட் நடந்த இதையும் அவர் அடித்து ஒரு தீமைக்கு இன்னொரு தீமை மாற்றலைன்னு அடித்து ஏறி போயிட்டுருக்கிறாரு. ஸோ இந்த கட்டத்துக்குள்ள சீமான் நாலு வரையும் ஏற்று நிற்கிறது. இரநூத்தி முப்பத்தி நாலு தனிச்சு கேண்டிடேட் போடாதான் அவரை பெரிய ஹீரோவாக நினச்சி மக்கள் அவரை பாராட்டுறாங்க. அஞ்சாவது முறை அப்படி போடும்போது சீன மூங்கில் மாதிரி மிகப்பெரிய வளர்ச்சியை பெறுவார். அதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. அதற்கான அனைத்து மற்ற கட்சிகள் எடுக்காத இஷ்யூஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு ஜம்முன்னு போயிட்டு இருக்கிறாரு. மக்கள் அபிமானம், மக்கள் நம்பிக்கை, அனுதாபம் எல்லாமே சீமானு கிடைச்சிட்டு இருக்குது. பட் இருந்தாலும் நான் மோடிக்கு இருபத்தொன்பதுல ஒரு இது வரணும், எடப்பாடியை மூணாவது தள்ளிட முடியுங்கிற எண்ணத்தில் பிஎம்ஓல இருந்து ஈக்குவல் சீட்டு சிஎம் கேண்டிடேட்டு சீமான்னு ஒரு ஆஃபரை வாங்கி கொடுக்கறதுக்கு நான் நிற்கிறேன். நான் மறுக்க வரல, நான் வெளிப்படையாக தான் நான் சொல்கிறேன். பட் அது ஒரு சீமான் அதில் வந்து நமக்கு சூட் ஆகாது, செட் ஆகாதுங்கிற பாதையில் தான் அவர் போயிட்டு இருக்காருங்கிறது நூற்றுக்கு நூறு உண்மை.
நிர்மலா சீதாராமன் அம்மையாரை சந்திச்சதா ஒரு தகவல் வந்துட்டே இருக்கு சார். அது உண்மையா இல்லையா? அந்த நிகழ்வு நடந்ததா இல்லையா சார்?
annamalai டைரெக்டாக பார்த்துருக்கிறாரு. நிர்மலா சீதாராமன் யாரை சந்திச்சான்னு நானே சந்தித்து பேசியிருக்கேன், சண்டை கூட போட்டிருக்கேன். பாக்கியராஜ், நாராயணசாமி எல்லாம் பேசிகிட்டு இருக்கும்போது பாரத் பதக்ஜி மோடிக்காக நம்மளை ஒர்க் பண்ணதுக்கு என்கேஜ் பண்ணவர், is a noble soul. Jayalalithaa Modi ஏமாத்திடுவாங்கன்னு சொல்லும்போது Ravindran ji, Doraisamy ji, don't worry, Modi know how to deal. அது ஃபுல்லாக சொல்ல முடியல எனக்கு. You don't worry, he will deal. Jayalalithaa, Jaya அம்மாவி, ஜெய அம்மாவி, அக்கா அக்காடிங் மாயாவி, மம்தாஜின்னு எல்லாத்தையும் போட்டு தெளிவாக இது பண்ணி அதை மோடிக்கிட்டையும் சொல்லி இவங்கள்ட்ட ஜெயலலிதாட்ட ஏமாறாமல் பார்த்துக்கிட்டது பாரத் பதக்கு. அவரை பற்றியெல்லாம் சொல்லும்போது நோபல் சோலுங்கிறதெல்லாம் ரெகனைஸ் பண்ணாங்க. டிஃபென்ஸ் மினிஸ்டராக இருக்கும்போது இந்த டிஃபென்ஸ் கிரவுண்ட் இருக்குது இல்லையா, அங்கே போர்மனைக்கு பக்கத்தில், கடற்கரை பக்கத்தில் இருக்குதுல்ல, அங்கே அந்த இடத்துல தான் பார்த்தேன். அதில் யூபியில் ஷெட்யூல் காஸ்ட்டுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்னு சொன்னேன். கொடுத்துருக்கேன்னாங்க. ஏங்க சரியாக கொடுக்கலன்னா நாளைக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்காண்டாமா, மோடி பிரதமர் ஆனால் தானே நீங்கள் அமைச்சராக முடியும்னு முகத்துக்கு நேரம் கேட்டு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் அவங்க கை கட்டுனாங்க உடனே, மறுக்க வரல. பெரிய ஆள், பெரிய ஸ்காலர், ஃபினான்ஸ் மினிஸ்டர், என் கருத்து ஆணித்தரமாக மோடிக்காக ஒருத்தன் வந்து பேசுகிறாங்க போது அதை மறித்து மதித்து பண்ணாங்க. ரெஸ்பெக்ட் that ready, மோடிக்கு லாயலிஸ்ட் தான். அதுக்கு பிறகு எஸ், நம்ம போதுமான ரெப்ரசன்டேட்டிவ் ஷெட்யூல் காஸ்ட் கொடுக்கணும்னு சொல்லி ஒருத்தருக்கு நாமினேட்டர் ராஜ்யசபா கொடுக்கறதுக்கு அங்கே உதவுனாங்க. பட்டு ஒரு மோடிக்கு ஒரு லாயலிஸ்டாக இருக்காங்க. பார்ட்டி அஃபேர்ஸ் அது இதெல்லாம் அமித்ஷா, பிஎல் சந்தோஷ் அந்த மாதிரி தான் போகுது.
நாம் தமிழர் கட்சியின் தேர்தல் வியூக வகுப்பாளரா நீங்க தான் செயல்படுறீங்கன்ற மாதிரியான கருத்துக்கள் பேசப்படுது சார், அது உண்மையா?
ஐயோ, சீமான் என் சகோதரன், என் சகோதரனை கில்லிங்னு சைலன்ஸ் பண்ணும்போதும் அவருக்கு எதிராக மற்றவங்க புரளிகளையும் பொய்களையும் சொல்லும்போது என் சகோதரனுக்காக இந்தியா டுடே மணி உங்கள்கிட்ட நியாயம் இல்லை, நீங்கள் நாணயமாக செயல்படலைங்கிறதெல்லாம் ஓங்கி அடிக்கலாம். அதனால இந்தியா டுடே மணி என்கிட்ட வருத்தப்பட்டாலும் கூட ஒரு லெவலில் இவங்க நாணயமற்ற முறையில், அறிவு நாணயமற்ற முறையில் செயல்படுறாங்க. இவங்க தங்களோட செயலை செல்ஃப் ரியலைசஸ் பண்ணி பார்க்கணுங்கிறதுக்காக சீமான் மேலே அவரை கில்லிங் சைலன்ஸ் பண்ணனால என் தம்பி மேலே ஒரு சிம்பதியில் இவங்கெல்லாம் பண்ணுறாங்கன்னு மணிக்கு எனக்கு விரோதம் கூட வரும். அதுக்காக தம்பிக்காக நான் பேசிகிட்டு இருக்கேனே தவிர அவர் பாதை வேற, என்னோட கொள்கைகள் வேற. அவர் தனிச்சு நிற்கிறாரு, துணிஞ்சு நிற்கிறாரு, இரநூத்தி முப்பத்தி நாலு நிற்கிறாரு, அஞ்சாவது முறை தனிச்சு நிற்கிறது தான் அவருக்கு லாபங்கிறது எனக்கு தெரியாம இல்லை. அவர் அந்த பாதையில் போயிட்டு இருக்கிறாரு. நான் என்னோட ஒரு எண்ண ஓட்டத்தை என்னோட ஒரு அரசியல் காரணமாட்டு அவர்கிட்ட சஜஸ்ட் பண்ணுறேன். அவர் தனிச்சு போறதுக்குள்ளே போயிட்டு இருக்கிறார்.
இப்போ ஒவ்வொரு பிரதான கட்சிகளா இருக்கக்கூடிய நிறைய கட்சிகளே வந்து தேர்தலுக்கு அந்த தேர்தல் நிதிக்காக பல இடத்துல இருந்து டொனேஷன் அந்த மாதிரி நிறைய பண திரட்டுற வேலைகளை செஞ்சுப்பாங்க. ஆனா மாநில அந்தஸ்து பெற்ற ஒரு கட்சியா தான் இருக்காங்க. ஒரு வெறும் என்ன சொல்றது, மக்களுடைய ஒரு ஆதரவு மட்டும்தான்.
திரள்நிதி திரள்நிதி தான். ஏன்னா அவங்க எதிர்க்கிறது பெரிய லெவலில் எல்லாத்தையும் எதிர்க்கிறாங்க போது இவர் வளர்றதை பலரும் பிடிக்கல. மக்கள் ஆதரவில் தான் அது வளர முடியுது. கன்ஷிராம் பாணியில் தான் அவர் அடுத்தால பண்ணணும். அடுத்த தடவை சீமான் கூட்டத்துக்கு ஒருத்தர் வரணும்னா ஒரு ரூபா கொடுத்து தான் அந்த கூட்டத்துக்கு வரணும். மாற்று உங்களுக்கான மாற்றத்துக்கு பேசுகிறாரு அவர், பஞ்சமர் நில மீட்புக்கு பேசுகிறாரு அவர், மேல்பாதி மங்கத்தில் பறையர் சமூகங்கள் வந்து கோயிலுக்குள்ள நுழையதுக்கு பேசுகிறாரு, பறையர் சமூகத்துக்கும் தேவேந்திர வேளாளருக்கும் அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு உயர்றதுக்கு பேசுகிறாரு. இப்படி மற்ற சமூக மற்ற கட்சிகள் எடுக்க முடியாத ஸ்ட்ராங் இஷ்யூவை எடுத்து பேசும்போது, சமூக மாற்றத்தை தமிழர்களுக்காக பேசும்போது பெரியாரே ஸ்ட்ராங்காக நின்று எடுத்து அடித்து பேசுகிறாரு. அது சாதாரண விஷயம் இல்லை, பெரிய துணிச்சலான விஷயம். அப்போ கன்சிராம் பாணியில் என் கூட்டத்துக்கு வரக்கூடியவங்க ஆளுக்கு ஒரு ரூபா கட்சிக்கு கொடுத்துக்கிட்டு கூட்டத்துக்கு வரணும்னு தான். ஏன்னா சமூக மாற்றம் உங்களுக்காக வருது, அந்த மாற்றத்துக்கு நீங்கள் பங்களிப்பு கொடுக்கணும்னு தான் சீமான் அடுத்தால போட்டு ஒரு அரங்க கூட்டம்னாலும் அது கூட்டம்னாலும் ஒரு டொனேஷன் கொடுத்து தான் என் கூட்டத்தை கன்சிராம் செய்வார். அந்த மாதிரி செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை தான் சீமான் இருக்கிறாரு. கன்சிராம் மாற்றத்தை விரும்பக்கூடிய மக்கள் கன்சிராமுக்காக அதை செய்தாங்க. யூபியில் வந்து மாயாவதி சிஎம் ஆனாப்பில் அதே மாதிரி சிஎம் சீமானும் தமிழ்நாட்டில் உடன் உடனடியாக இல்லைனாலும் உறுதியான நிலைப்பாட்டில் தன்னை முன்னிலைப்படுத்தி அது ஆவார். அது நடந்துடக்கூடாதுன்னு வைத்தறிச்சல் படக்கூடியவன் தான் சீமான் கூட்டணிக்கு போகணும்னு சொன்னான். இந்தியா டுடே மணி சீமான் ஏறி வந்து சீமானா உங்களுக்கு ஏன் வயிறு எரியுது, கூட்டணிக்கு போ கூட்டணி போனியான்னு சொல்லிட்டு தெரிய. அப்படியே கூட்டணி போகணும்னு சொன்னாலும் சீமான் சிஎம் கேண்டிடேட்டா போங்கன்னு சொல்லுங்க. அப்போ உங்களுக்கு சீமான் ஏறி வந்துருவாங்கன்னு வயிறு எரியுதோ?
தேவையில்லாமல் பேசிட்டு இருக்கிறிய, தப்பு உங்க கருத்து. என்னைக்கு சீமானை ஆதரிச்சு பேசிட்டிய நீங்க? என்னைக்கு சீமான் ஓட்டு வரும்னு பேசிட்டீங்க? உங்கள்கிட்ட நியாய உணர்வே இல்லை, நடுலையும் இல்லை. நான் என் தம்பி என் தம்பிக்கு நியாயத்தை பேசுகிறேன். இந்த மணியெல்லாம் சொல்லி பேசினாதான் இது நாலு பேருக்கு அது உரைக்கும். அதனால தான் நான் அடிக்கிறேன். ஸோ சீமானை வந்து கில்லிங்கிலி சைலன்ஸ் பண்ணுறனாலையும் சீமானுக்கு எதிராக பலரும் சதி பண்ணுறனாலையும் சீமானுக்கு நியாயமான கருத்துக்களை மட்டும் நான் பேசுகிறேனே தவிர மற்றபடி அவர் இண்டிவிஜுவலாக ரொம்ப திறமையான ஒரு தலைவர். அவர் எல்லா விஷயங்களையும் அவர் பார்த்துக்குவார்.
உடனடியா அவர் வெற்றி பெறலனாலும் உறுதியா வெற்றி பெறுவார் அப்படின்னு சொன்னீங்க. அந்த உறுதியான வெற்றி கிடைக்கிற வரைக்கும் தேர்தல் களத்துல போராடி ஆகணும். அந்த தேர்தல் செலவினங்களுக்கு என்ன பண்றாங்க சார் நாம் தமிழர்?
அதான் ம மக்கள் தான் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய மக்கள் தான் அந்த டொனேஷனை கொடுக்கணும். அதுக்காக திரள் நிதி மக்கள் சமூக மாற்றத்தை விரும்பக்கூடிய மக்கள் தங்களுக்கு நன்மை கிடைக்கணும்னா அவங்க அதுக்கான இதை கன்சிராம் பாணியில் செய்யணுங்கிறதான் நான் சொல்கிறேன்.
இப்போ தொடர்ந்து வந்து ஈழம் சார்ந்த அரசியலையும் முன் வச்சுதான் நாம் தமிழர் கட்சி பயணிச்சுட்டு இருக்காங்க. ஈழப்போர் விடுதலை குறித்து நிறைய பேசிட்டு இருக்காங்க. அந்த இலங்கை மக்களுக்காக, ஈழ மக்களுக்காக என்ன மாதிரியான முன்னெடுப்புகளை எடுத்திருக்காங்க சார் இது வரைக்கும் அவங்க நன்மைக்காக?
இல்லை, உலக அளவில் உள்ள ஈழத்தமிழர்கள் சீமானை ஏற்றுக்கிறாங்க. சீமானோட இந்த வளர்ச்சிக்கு காரணமே வேலுப்பிள்ளை பிரபாகரன் தான். மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் இமேஜ் தான் முக்கிய காரணம். அது அவரை மாதிரி துணிஞ்சு நிற்கிறனால தான் சீமான் வளர்ந்துட்டு இருக்கிறாரு. ஈழ பிரச்சனைகள், ஈழம் சம்பந்தப்பட்ட இதுக்கெல்லாம் பல இதில் அவர் விளக்கமாக பேசிகிட்டு இருக்கிறாரு. இப்போ எதிர்காலத்திலையும் அது சம்பந்தமான முன்னெடுப்புகளை சீமானால் செய்ய முடியும்.
ஆஹ் மாண்புமிகு நம்ம நாட்டினோட பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் இலங்கை பயணம் மேற்கொண்டு வந்திருக்காங்க. அந்த பயணத்துல என்னென்ன மாதிரியான விஷயங்கள் நடந்தது? நீங்க ஒரு அரசியல் ஆய்வாளரா அந்த பயணத்தை எப்படி பாக்குறீங்க சார்?
மோடி அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு காணும்னு நினைக்கிறாரு. அவர் பார்த்தது ஓரளவுக்கு நன்மைகளை கொடுத்துட்டு இருக்குது. அதே மாதிரி ராமேஸ்வரம் ப்ரோக்ராமில் தமிழ்நாட்டில் தோல்வி ஒத்துக்கிட மாட்டார், வெற்றி பெறணும்னு நினைக்கிறாரு. ரெண்டாயிரத்தி ஒம்பது இருபத்தொம்போதில் அவர் வெற்றி பெறணுங்கள நானும் முனைப்பாட்டு அவருக்கான கான்ட்ரிபியூஷன்ஸை பண்ணிட்டு தான் இருக்கிறேன்.
இவ்வளவு நேரம் நேர்காணல் இணைந்து எங்களுடைய பல கேள்விகளுக்கு விளக்கமான பதில்களை அளிச்சதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.